அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு தகவலை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எஸ். ராமகிருஷ்ணன் எழுதிய எனது இந்தியாவிலேருந்து தான் இதை படித்தேன். தண்டனைக்கு பின்னால் தண்டனைகளை பற்றி நம்ம இந்த காலத்தில் பார்க்கும்போது கோர்ட்டு கேஸு அந்த தீர்ப்பு வந்து தண்டனை வர்றதை பற்றி நம்ம ஒரு வித எண்ண ஓட்டம் வச்சுருக்கோம் இல்லையா? இந்த ஒரு காலத்தில் நம்ம நாட்டிலேயோ உலகம் பூராமும் எப்படி தண்டனைகள் இருந்தது அப்படின்றதான் இந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. உலகத்திலேயே அதிகமான நீதி சாஸ்திரங்கள் உள்ள நாடு இந்தியா. ஆனால் அது நடைமுறையில் இருக்கா அப்படின்னா அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா இன்றைக்கும் ஏதாச்சும் ஒரு மனுஷன் நமக்கு நீதி கிடைக்காதான்னு ஏங்கி பல இடங்களில் தவிச்சு நின்றுக்கிட்டே தான் இருக்கிறான். உலகத்தில் நீதி கிடைக்காம இறந்து போனவர்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாரும் அறிந்த உண்மைதான். நியாயம் கிடைக்காம இறந்து போனவர்களின் எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொல்கிற காரணம் என்னென்னா, முதல்ல அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போராடி தனக்காக அவன் வாதாடி கிடைக்கிறதுக்கு இப்போ உள்ள ஜனநாயகம்லாம் ஏதுவாக இருக்குது, ஓரளவுக்கு ஏதுவாக இருக்குது, அவனால் போராடவாது முடியும். அந்த காலத்தில் அதுவுக்கும் வாய்ப்பு இல்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் நிரூபிக்கப்படாவிட்டாலும் அரசரோ மன்றமோ முடிவெடுத்துட்டா முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி சூழல் தான் அப்போ இருந்தது. ஏதென்ஸ் நகரில் இளைஞர்களிடம் தவறான கருத்துக்களை பரப்புறாரு அப்படின்னு சாக்ரட்டிஸ்க்கு விஷம் கொடுத்து கொன்னுட்டாங்க. ஐரோப்பாவில் கிராமத்து மருத்துவச்சிகளை சூனியக்காரின்னு சொல்லி அவங்கள வந்து உயிரோட எரிச்சு கொன்னுட்டாங்க ஐரோப்பாவில். அறிவியல் கருத்துக்களை பரப்புறாங்க அப்படின்னு விஞ்ஞானிகளுக்கு பூரா நிறைய பிரச்சனைகள் தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சயின்டிஸ்ட் புருனோ வந்து உயிரோட எரிச்சு கொன்னுட்டாங்க. எகிப்து, லிபியா, அரேபியா மாதிரி இந்தியாலையும் சிங்கத்துக்கும் முதலைக்கும் மனிதர்களை உணவாக போட்டு பலி கொடுத்து மரண தண்டனை நிறைவேற்றும் வழக்கம் இருந்திருக்கு முன்னாடி. பிரான்ஸில் மன்னர் லூயி வழி இல்லாமல் தண்டனை கொடுக்குறேன், மரண தண்டனை நிறைவேற்றேன்னு ஜில்லட்டின்ற கருவியை கண்டுபிடிச்சாரு. பொது இடத்துல மக்கள் முன்னாடி தலையை மாட்டி தலையை படுக்க வச்சு ஜில்லட்டின் கருவியில் வெட்டி கொன்னுடுறது. கடைசியில் அந்த மன்னரையும் அதே ஜில்லட்டின்ல தான் போட்டு கொன்னாங்க அந்த ஊர் மக்கள். அது வரலாறு. இப்படி இருக்கிறதுல இந்தியாவில் இந்த கொடூரமான தண்டனை அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா கழுவில் ஏற்றுறது. ஒரு கழு மரத்தை கூரா செதுக்கி அதில் எண்ணெயை நல்லா தடவி வலுவலுன்னு ஒரு மனிதனை குற்றம் தண்டிக்கப்பட வேண்டிய மனிதனை, குற்றம் சாட்டப்பட்ட மனிதனை நிர்வாணமாக்கி அவன் காலை நெஞ்சோட கட்டி தூக்கி அவன் ஆசனவாயை தூக்கி அந்த கழுவில் மாட்டிடுறது. அவனுடைய உடல் எடை அந்த இதில் இருக்க எண்ணெயின் வழவழப்பில் அந்த உடம்பு அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். அவன் வழியில் துடிச்சு அலறி செத்து போவான். அதுக்கப்புறம் பறவைகள் வந்து அந்த உடம்பை தின்னு அந்த மாதிரி ஒரு தண்டனை அப்போ கொடுத்துருக்குறாங்க. இதை டிராகுலா அப்படின்னு ஒரு ஆள் இருக்காரு, ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, டிரான்சில்வேனியாவோட மன்னர், அவர் பேர் வந்து விளாட். அவர் 3 லட்சம் பேரை கழுவில் ஏற்றிருக்கிறாராம் அப்படின்னு குறிப்பு இருக்கு. அதனால அவர் ரத்த காட்டரின்னு அந்த ஊர் மக்கள் அழைச்சிருக்கிறாங்க டிரான்சில்வேனியா மன்னரை. இதை விட ஒரு கொடூரமான கருவியை படித்தேன். படிக்கும்போதே எனக்கு படபடப்பாயிருச்சு. பெண்களின் மார்பை அறுக்கும் கருவி. ரோம்ல இந்த கருவி இருந்திருக்கு. இது எதுக்காகனா பெண் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குறாங்க. எதுக்குன்னா மத நிந்தனை, விபச்சாரம், ராஜதுரோகம், அரசியல் சூழ்ச்சி இதுல ஈடுபடும் பெண்களுக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. ஒரு கருவியில நிர்வாணமாக்கி பெண்களை வந்து அதில் மாட்டிடுறது. அவங்க மார்புல கூர்மையா ஒரு கருவி உள்ள போய் தொலைச்சு உள்ள போனதும் உள்ள போய் அது மாட்டிக்கிறோமா, அப்போ வலுக்கட்டாயமா பின்னாடி இருந்து அந்த பெண்களை புடுங்கி எடுக்கிறது. அப்போ மார்பை பிச்சுட்டு போயிருமா அந்த கருவி. படிக்கும்போதே எனக்கு இது மாதிரி படபடப்பாயிருச்சு. இந்த தண்டனை வந்து பல நூறு ஆண்டு, நூற்றாண்டு காலமா பல நூறு வருடங்களா பெண்கள் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தண்டனையில வந்து அந்த காலத்துல இருக்கிற தண்டனையில சித்திரவதை செய்யறதான் தண்டனையின் முதல் படியா இருந்திருக்கு. எப்படிலாம் விதவிதமா சித்திரவதை செஞ்சு மனுஷனை கொல்லலாம் அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்கிறாங்க. இந்த கருவிகளை, கொலை கருவிகளை உண்டாக்குன காலகட்டமே கிபி 5ல இருந்து கிபி 16க்குள்ளதான் ஐரோப்பால தான் அதிகமான கொலை இந்த கொடும் தண்டனைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு. இப்போ இன்னைக்கு இவ்வளவு கொடூரமான தண்டனைகள் கிடையாது இன்றைய காலகட்டத்தில் எங்கேயுமே. இந்தியாவில் குறிப்பாக அவ்வளோ கொடூரமான தண்டனைகள் கிடையாது. ஒரு காலத்தில் இருந்த கசையடி, சூடு போடுதல், மாறுகால் மார்கை வாங்குறது, யானை காலால் எடறி மண்டையை தட்டி விட்டு கொல்றது, அதுக்கப்புறம் கழுமரம் ஏற்றுறது, கண்களை பறித்து பறவைகளுக்கு இரையா போடுறது, சுண்ணாம்பு காலாசல போட்டுறது, இந்த தண்டனைலாம் முற்றிலுமா அகற்றியாச்சு. இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இதெல்லாம் யார் உருவாக்குனா, எங்கேருந்து எங்கே போச்சு? ஒரு சமாதானத்தையோ ஒரு நல்லதையோ பரப்புறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு தண்டனை இந்த மாதிரி விஷயங்களை பரப்புற கஷ்டமே இல்லை. எளிதாக ஒவ்வொரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிருக்கு. இதில் என்ன குறிப்பு இருக்குன்னா, கசையடி கொடுக்கறது, அந்த இதில் வச்சு கசையடி அடிக்கிறது வந்து துருக்கியிலிருந்து தான் பரவி இருக்கு. சீனர்கள் தான் மாறுகை மாறுகால் வாங்கியிருக்கிறாங்க. பெர்ஷியாக்காரவங்க கெண்டைக்காலில் தடியால் அடிக்கிறது, ஜப்பான்காரங்க கையங்காலையும் மூங்கில்ல கட்டி வச்சு அடிக்கிறது, பிரிட்டன்ல வந்து உள்ளங்கையில் அடிக்கிறது, அப்புறம் மங்கோலியர்கள் வந்து பல்ல புடுங்கிறது. இந்த மாதிரி கொடூரமான தண்டனைகள் நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு அர்த்த சாஸ்திரம் இருக்குல்ல இந்தியாவில், அது என்ன சொல்லுதுன்னா, அறியாமையாலும் ஒழுங்கின்மையாலும் தான் குற்றங்கள் பெருகுது. அதுக்கு முக்கிய காரணம் சூதாடுறது, மதுப்பழக்கம், மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகுதல், பெண் மோகம், வேட்டையாடுதல் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இதுல என்ன சிக்கல் தெரியுமா நம்மகிட்ட இருக்க அர்த்த சாஸ்திரத்துல? இது குற்றம் எல்லாம் ஒண்ணுதான், ஆனா தண்டனை வந்து சாதிக்கு சாதி மாறும். அங்கதான் சிக்கலே இருக்கு. ஒரே குற்றத்தை ஒரு சாதிக்காரன் செஞ்சா அவனுக்கு மரண தண்டனையும் கிடைக்கும், ஒரு சாதிக்காரன் செஞ்சா ஒண்ணுமே இல்லை, ஏதாச்சும் ஒன்று தானமா கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுதான் இங்க உள்ள சிக்கல். இந்த நம்மளுடைய தமிழ் மரபுல இருந்த தண்டனைகளை பற்றி சு. சுவாமிநாதன் எழுதிய பழந்தமிழர்களின் வினோத தண்டனைகள் அப்படின்ற குறிப்பில் கட்டுரையில் பார்த்தோம்னா, இப்போ மன்னர்கள் வந்து போருக்கு போகிறாங்க. தோல்வி அடைந்த மன்னர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, முதல் வந்து அந்த அரண்மனையை தீக்கரை ஆக்கிறது, அந்த மனைவிகள் ராணிகளுடைய தலைமயிரை அறுத்து கயிறா திரிக்கிறது, அந்த அரண்மனையை தரமட்டமாக்கி கழுதையை வச்சு உழுக விடுறது, அந்த மன்னர்களுடைய கிரீடம் இருக்கும் இல்லையா, அதை வாங்கி உருக்கி காலு கீழே பலகையாக போட்டுக்கிறது, இந்த மாதிரி இவங்க தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இப்போ எதிராளியோட தலையை மொட்டையடிச்சு நெய்யை ஊத்துறது அதில். அப்புறம் யாராவது பொய் சொன்னா, பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்தேன்னு பொய் சொன்னான்னா அவனை வந்து சாம்பல் பூசி சவுக்கால் அடிக்கிறது, இப்படி தண்டனைகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. பெரும்பாலும் எதிரிகள், பிடிபட்ட எதிரிகள், எதிராளிகள் அவங்களுக்கு வந்து யானையை விட்டு காலில் எடறி தலையை எடற விடுறது தான் பெரிய கொடூர தண்டனையாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் தேவதாசி பெண்கள், அந்த பெண்களுக்கு வந்து தண்டனைனா மார்பிளையும் தொடையிலும் போய் சூடு போடுறது, இப்படி கொடூரமான தண்டனைகள் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பண்டை தமிழகத்தில் சட்டமும் நீதியும்னு ஒரு புத்தகம் CV Ganapathi எழுதியிருக்கிறாரு. அதில் வந்து சில குறிப்புகள் சொல்கிறாங்க. அரசருடைய முகமண்டபம் தான் நீதிமன்றமாக இருந்திருக்கு. மன்றம், மகாசபை, நியாயத்தார் சபை, எண்பேராயம், ஐம்பெருங்குழு, நாற்பெருங்குழு, இதெல்லாம் மக்கள் நீதிமன்றங்களாக இருந்திருக்கு. இதில் மன்றம், நியாயத்தார் சபை, மகாசபை இதெல்லாம் வந்து நீதிமன்றம். எண்பேராயம், ஐம்பெருங்குழு, நாற்பெருங்குழுலாம் கொஞ்சம் உயர் நீதிமன்றம், மேல்முறையீடு அங்கே போய் பண்ணியிருக்கிறாங்க. பல்லவர் காலத்தில் கிரிமினல் கோர்ட்டுன்றதே தனியாக ஒன்று வச்சிருந்துருக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து அதிகரணம் அப்படின்னு ஒரு குற்றவியல் நீதிமன்றம் இருக்கு. அதிகரண மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நீதிபதிகளுக்கு பேர் அதிகரணிகர், அதிகரணிகர், தர்ம அதிகரணிகர், அதிகரண போஜகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல தலைமை உச்ச நீதிபதி வந்து மகாதர்ம அதிகரணிகர் அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. அவங்க காலத்துல எல்லாம் என்ன ஒரு தண்டனைகள் கடுமையா இருந்தா குற்றம் குறையும் அப்படின்றத உறுதியா நம்பியிருக்கிறாங்க. இதுல தண்டனைகளின் வரலாறு வந்து ரொம்ப ஆச்சரியம் அளிக்கத்தக்கதா இருக்கு அப்படின்றாங்க. கசையடி தண்டனை வந்து துருக்கியில இருந்து மற்ற நாடுகளுக்கு வந்து கிரேக்கத்துக்கு போயிருக்கு. ரோம்ல வந்து வெளிநாட்டு பயணிகள் தப்பு பண்ணாங்கன்னா கசையடி தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பொது இடத்துல தான் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஜார்ஜ் மன்னர் சொல்லியிருக்கிறாரு. 40 கசையடி தண்டனைகள். அந்த அடிக்கிறவன் ஒரு அடி எக்ஸ்ட்ரா அடிச்சிட்டாருன்னா அவருக்கும் தண்டனை இருக்கு அப்படின்றதெல்லாம் அப்போ கவனமா அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கசையடி தண்டனை ரஷ்யா, பிரான்ஸ், ஆப்பிரிக்கா இன்னும் நாடு விட்டு நாடு ஒரு முக்கிய பரவி ஒரு முக்கிய தண்டனையாவே கருதப்பட்டிருக்கிறது. இப்ப பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் இல்லை. ஆனா இந்தியாவில இன்னமும் சொல்றாங்க. இவர் எழுதியிருக்க குறிப்புப்படி பார்த்தா பீகார்லையும் ஆந்திராலையும் இந்த நில உடைமையாளர்கள் தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தப்பு பண்ணா இன்னமும் கசையடி தர்றாங்க அப்படின்னு சொல்றாரு. சிங்கப்பூர், புருனே, மலேசியா நாடுகளில் இன்னும் கசையடி தண்டனை இருக்கிறது, வழக்கத்துல இருக்கு.
யானை காலால் தலையை இடறுதல் வந்து வழக்கம் இந்தியா உட்பட பெரும்பாலான ஆசிய நாடுகளில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த தண்டனை கிடையாது. ஆப்பிரிக்காவில் நம்மளோட பெரிய யானை இருந்தாலும் அங்கே அந்த தண்டனை கிடையாது. யானை காலால் இடர் விடும் தண்டனை கிடையாது. இந்தியா இலங்கையில் வரி ஏய்த்தவர்கள், ராஜ துரோகம் பண்ணவங்க, கொள்ளையடிச்சவங்க, கொலை செஞ்சவங்க, இவங்க எதிரி நாட்டு வீரர், இவங்க எல்லாரையும் யானை தலையால் யானையால் காலை வச்சு தலையை இடற தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஒரு தண்டனைக்கு பின்னால் இவ்வளோ தகவல் இருக்குது அப்படின்றப்ப இதை படிக்கும்போது மலைப்பாக இருக்குது. ஆனால் ரொம்ப கொடூரமான தண்டனைகளும் அந்த ரொம்ப கற்பனை வளத்தோடு அந்த கொலைக்கருவிகளையும் அவங்க உருவாக்கி அந்த காலத்தில் தண்டனை கொடுத்துருக்காங்கன்றப்ப அந்த காலம் ரொம்ப பயங்கரமான காலமாக இருந்திருக்கும் போல அப்படின்னு தான் தோணுது. இப்போ ஓரளவுக்கு பாதுகாப்பும் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிற முடியுது. இந்த தகவலை உங்களோட இன்னைக்கு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.